Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா egg sambhar, முட்டை சாம்பார். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சொல்லி கொடுக்குற மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த முட்டை சாம்பார் வந்து நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அந்த முட்டையோட ஃபுல் டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு உடையாமல் அப்படியே அது வந்து பிரிஞ்சு மூட்டை குழம்புல போடும்போது பிரிஞ்சு போகாமல் நல்லா நம்மளுக்கு முழுசாக அப்படியே கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு மசாலா பொருட்கள் வந்து நான் இப்போது பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் பட்டை லவங்கம் ஏலக்காய், கல்பாசி, மிளகு, சோம்பு எல்லாம் ஒரு துண்டு பட்டை எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எல்லாம். உங்களுக்கு உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே நீங்கள் சேர்த்துக்கிங்க. நல்லா இது வந்து வதக்கலாம். நல்லா கொஞ்சம் அது அப்படியே அந்த பொன்னிறமாக வதங்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் இன்னும் அதிகம் வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கிங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா கொஞ்சம் இது பொன்னிறமாக வதங்கின உடனே நான் வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ஒரு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்குங்க. தேங்காய் போட்டு நல்லா அது கூடவே வ வதக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு தக்காளி சேர்த்துன்னு இருக்கேன். உங்களுக்கு தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னொரு தக்காளி கூட சேர்த்துக்குங்க. நான் ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வ அந்த எண்ணெயிலே இது வந்து அந்த சூட்லேயே இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகட்டும். கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன புளி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு சின்ன உருண்டை புளி பாருங்கள். நான் டீ வீடியோவில் காமிச்ச அளவுக்கு சேருங்க, அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதக்கி இது சூடு ஆறட்டும். நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனது நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா சூடு ஆறட்டும். நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கின்னு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வரலாம். கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு கூட நல்லா ஒரு புடி, சின்ன கைப்பிடி அளவுக்கு ஒரு கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ அது நல்லா நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். ஒரு இந்த மாதிரி அகலமான இந்த கொ முட்டை சாம்பாருக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. கடாயை விட இந்த மாதிரி பாத்திரம் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா வரும். அதனுடைய ரிசல்ட் அவுட்புட் வந்து சூப்பராக வரும். எண்ணெய் விட்டு இன்னொரு ட்விஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் பாதி எண்ணெய் பாதி நெய். ஆக்சுவலி எங்கள் இந்த பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக நெய்லேயே செய்வாங்க. நான் வந்துட்டு பாதி நெய் பாதி ரீஃபண்ட் ஆயில் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாம்பார் பவுட்ரு, ஏன்னா இது பேரே முட்டை சாம்பார், அதனால் சாம்பார் பவுட்ரு சேருங்க. எந்த பிராண்டனாக இருக்கட்டும், வீட்டில் அரைச்ச ப பொடியாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பவுட்ரு சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், ரெட் வெறும் ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வந்து அது அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம் இல்லைங்களா, இந்த எண்ணெயில் சேர்க்கும் போது நல்லா கலர் வரும். அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா அது கொஞ்சம் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் அது. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்க ஆதரவுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த மிளகா மிளகாய் தூள் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போது மிக்சி கழுவின தண்ணி கன்சிஸ்டன்சி, இது நான் சாதத்துக்காக செஞ்சுன்னு இருக்கேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் செய்கிறேன். உங்களுக்கு சப்பாத்தி பூரிக்கு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் திக்கு திக்னஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதனுடைய கிரேவியுடைய திக்னஸ் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க. அவ்வளோ தான் நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். பார்த்திங்கன்னா இப்போது உப்பும் சேர்த்துடலாம் நல்லா. இந்த ஏன்னா நல்லா கொதித்து வரணும் இப்போ இது. அதனால் நான் பாருங்கள் அட்லீஸ்ட் ஒரு மூணுலேருந்து நாலு கப்பு தண்ணி, நாலு பெரிய கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு வந்து இப்போவே சேர்த்துடலாம். முட்டை போட போகிறோம், அதனால் உப்பு கம்மியாக கம்மியாக தான் சேர்க்கணும் கண்டிப்பாக. ஒரு லிட் போட்டு மூடி வைக்கலாம். நல்லா மூடி வச்சு கொதிக்கட்டும். நல்லா சல சல சலன்னு கொதிக்கணும். அந்த கிரேவி வந்து நல்லா சல சலன்னு கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதும் இப்போ பாருங்கள் எல்லாம் அது ரெடியூஸ் ஆகி கொஞ்சம் அடங்கியிருக்கு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா யா பிகினர்ஸ் கூட அழகான முட்டை சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாம் உடையாமல். இப்போது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒரு முட்டையாக நம்ம வந்து உடச்சி உடச்சி சுற்றி விட்டுட்டு வரலாம். பாருங்கள் நான் எப்படி நான் எப்படி காமிக்கிறேனோ அதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக வந்ததுன்னா ஒரு முட்டை அதுலேருந்து ஒரு பிசுறு கூட அது பிரிஞ்சு போகவே இல்லை. அப்படியே ஃபுல் நான் விட்ட எல்லா முட்டையுமே வந்து அப்படியே ஃபுல் முட்டை எங்களுக்கு கிடச்சிது. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சுற்றி விட்டுன்னு வரலாம். நான் வந்து இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஆறு முட்டை சேர்த்துட்டு சுற்றி அஞ்சு முட்டை விட்டுருக்கேன். சென்டரில் வந்து ஒரு முட்டை விட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். இது சேர்த்துட்டு கலக்கவே கூடாது. இப்போ நம்ம கேஸ் வந்து அட் எனி காஸ்ட் நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும். முட்டை விடணும். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு நீங்கள் வந்து லிட் போட்டு மூடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் எதுவுமே பண்ணாதீங்க. லிட் போட்டு சிம்மரில் வச்சு நல்லா அதை குக் பண்ண விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்தது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இது பாருங்கள், எல்லா முட்டையும் வந்துட்டு உதிராமல் அப்படியே கிடச்சிது. ஆறு முட்டையும் ஆறு முட்டை கரெக்டாக நம்ம பாயில் பண்ணி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த டெக்ஸ்சருக்கு கரெக்டாக எனக்கு ஆறு முட்டை அப்படியே கிடச்சிது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.